பணம் போனால் அவர் கவலைப்பட மாட்டார். பணம் போனதெல்லாம் பார்த்துருக்காரு. ஆனால் கௌரவம் போகிறதும் இது போகிறதும் விட்டு கொடுக்க மாட்டார். மன்னிப்பு என்பது கேட்கப் போவதில்லை, நீங்கள் அதில் தெளிவாக இருங்கன்னு எங்களுக்கு தகவல் வந்துச்சு. எங்களுக்கு ஒதுக்கி கொடுத்த ஒப்பந்த அடிப்படையில் கொடுத்த சீட்டை தான் ராஜ்யசபா. அது இறந்து பெறலை, அவங்க சும்மா போடல, இந்த ஒரு சீட்டுக்காக போகல. இப்போ தமிழகத்துக்கு திமுக வேணுங்கிறது என்னுடைய கருத்து. மற்ற எல்லாரும் விட திமுக வேணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதனால திமுக சப்போர்ட் பண்ணு அப்படிங்கிற விஜய் அவர்களையும் அரசியலுக்கு வான்னு கூப்பிட்டுருக்காரு. அப்படி கூப்பிட்டவர் வந்து அவர் என்ன செய்கிறாருன்னு பார்க்கல.
சார் வணக்கம். தக் லைஃப் படம் தொடர்பாக இன்னைக்கு நீதிமன்றத்திலிருந்து சில விஷயங்கள் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க.
ஆ
அன்னைக்கு படம் வெளியாகலைனாலும் பரவாயில்லன்னு சொல்லி கமல் சார் உறுதியாக இருந்ததை நிறைய பேர் பாராட்டியிருந்தாங்க. இன்னைக்கு அவரை அன்னைக்கு மன்னிப்பு கேட்க சொன்னதெல்லாம் தப்புன்னு சொல்லி நீதிமன்றமே சொல்லியிருக்கு. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலி இன்றைக்கி உச்சநீதிமன்றம் சொன்ன எல்லா கருத்துமே ஆல்ரெடி எல்லாத்தையும் மனசில் இருந்தது. இவர் என்ன ஜட்ஜு கேஸ் விஷயமா ஹைகோர்ட்டுக்கு ரைட்ஸ் இருக்கா, ஒரு ஒரு கும்பல் வந்து போராட்டம் பண்ணால் பயந்துருமா கவர்மெண்ட்டு, அவங்களுக்காக பேசுமா, இதெல்லாம் தப்பு இல்லையான்னு பேச நிறைய சிந்தனை இதே கருத்து இருந்தது. பட் கோர்ட் நடவடிக்கையில் பேசும்போது சட்டங்களை பற்றி நமக்கு ஞானம் பத்தாதுங்கையில் இந்த கோர்ட் அவமதி பார்த்தோம் சொல்லிடக்கூடாது. ரொம்ப திணறிக்கிட்டு இருந்த நேரத்தில் நம்மெல்லாம் என்ன பேச நினச்சோமோ கேட்க நினச்சப்பட்டோமோ அதை பூரா உச்சநீதிமன்றம் பேசுனது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் ஒரு பாமர மக்களின் கேள்வி மாதிரி சொல்லலாம். எல்லாருக்கும் நினச்சது. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கி பொருளாதாரத்தை பற்றி நினச்சிருந்தாலோ இல்லை தவறாக சொன்னேன்னு புரிய புரிதல் சரியாக கவனமாக நினச்சிருந்தா எதை வேணாலும்.
படம் ஓடணும்னு நினச்சிருந்தா மன்னிப்பு கேட்டிருக்கலாம்.
அவர் என்ன முடிவு பண்ணார்னா, நம்ம தப்பு பண்ணலையே, பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லையே, அதுதான் அவர் நினப்பு. நம்ம நான் என்ன ஒருவேளை தவறுன்னு ஒன்று பண்ணியிருந்தால் மன்னிப்பு கேட்க அவர் தயங்கவே மாட்டார். ஏன்னா அவர் ஒரு சொல்லியிருக்காரு, மன்னிப்பு கேட்குற மனுஷன் மன்னிக்க தகுந்த பெரிய மனுஷன்னா அவர் அவர் எழுதின டயலாக் அது.
ஆமாம்,
அவர் அந்த மன்னிப்பை வந்து தவறுன்னு சொல்ல மாட்டார். ஒருத்தம் பண்ணால் மன்னிப்பு கேட்கணும். நம்ம ஒன்றுமே சொல்லி நட்பு தானே சொன்னோம். நீ எனக்கு சொந்தம்னு சொன்னேன். சிவராஜ்குமார் வந்து நீ சொந்தம், ஏன்னா நம்ம தமிழில் இருந்தால் கன்னடம் வந்துச்சு, அதனால் நம்ம சொந்தக்காரங்கன்னு சொன்னேன். சொந்தக்காரன் சொன்னதுக்கு சொன்ன விஷயம் வந்து எப்படி தவறாக போகும்? அப்படியே இதை எடுத்து செயல்பட்டால் மொழி அவர் இந்த கோர்ட்டு ஜட்ஜு சொன்ன மாதிரி மொழி வல்லுநர்களை எடுத்துக்கிட்டு ஆராய்ச்சி பண்ண வேண்டிய, விவாதம் பண்ண வேண்டிய விஷயம் அது சரியாக தவறான்னு. ஆனால் சொல்கிறதுக்கு அறிஞராக இருக்கணும் விஷயம் இல்லை. பல புத்தகங்களை படிச்சுட்டு பேசுகிறோம். ஒரு இப்போ நீதிமன்றமே இப்போ அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் நடக்குது. அது மாதிரி நாம் நாலு ப பல்வேறு அறிஞருடைய புத்தகத்தை படிக்கல, அதை படித்த கருத்தை வழியில் பகிர்ந்துக்கிற மாதிரி பகிர்ந்துக்கிட்டு வச்சுட்டு நீங்கள் என்ன மொழி அறிஞரா, நீங்கள் எப்படி சொல்ல போச்சுன்னா கேள்வியெல்லாம் ரொம்ப நம்மளை அதிர்ச்சி அடைய விஷயத்துக்கு இருந்துச்சு. பட் அது இல்லை, சரியான இடம் இருக்குது, அது அது கேள்வி கேட்கும் ஒரு இடம் இருக்குது, அதை கேட்டிருக்கு இன்றைக்கி அப்படிங்கிற சந்தோஷமாக இருக்குது. ஒரு தடவை ஒரு கோர்ட்டு, தமிழ்நாடு கோர்ட்டில் ஒரு தமிழக அரசுடைய கேஸ் தோற்று போச்சு. அவர் சிஎம் கலைஞர் இருந்தார். என்ன இப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டாங்க. நீதி கேட்டு நெடுந்தூரம் போக வேண்டியிருக்கும் போல இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம்னாரு. ஆனால் நீதி கேட்டு நெடுந்தூரம் நமக்கு நீதி கேட்டு நெடுந்தூரம் போய் கிடச்சிருக்கு.
அது மாதிரி
அவ்வளோ.
கமல் சார் என்ன சொன்னார் சார்? இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் விஷயம்னா எல்லாரும் எதுக்கு ரிஸ்க்கு, இப்படி சோறு இல்லை லெட்டர் கொடுத்துருவோம், ஒரு அப்பாலஜி கொடுத்துருவோம்னு யோசிப்பாங்க. அதெல்லாம் வேணாம், என் படம் ரிலீஸ் ஆகலைனாலும் பரவாயில்ல, நான் சரியாக தான் பேசியிருக்கேன்னு ஒரு உறுதியான நிலைப்பாடு எடுத்தார்ல.
ரெண்டு விஷயம், பொருளாதாரத்துக்கு அவர் என்றைக்கும் பயப்பட்டதே இல்லை. விஸ்வரூபம் ரிலீஸ் டயத்தில் ஒரு பிரச்சனை வரும்பொழுது அவர் சொத்தெல்லாம் அவளும் போடுற மாதிரி இருக்கையில் கட்சிக்காரங்கெல்லாம் பத்திரங்களை அனுப்பி வச்சான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு எட்ஜுக்கு போயில கூட அவர் விடலை.
ம்.
கோர்ட்டை நம்பினார். அவர் எப்போ நீதிமன்றத்தை நம்புவார். இப்போ கூட வேகமாக நீதிமன்றத்துக்கு போனது காரணமே நமக்கு சரி இருக்குது, ஒருத்தர் யார் தனியாக வந்து படத்தை தடை பண்ண எப்படி சொல்ல முடியும்? சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் கொடுத்த படத்தை தடை பண்ண யார் ரைட்ஸ் இருக்குது? ஸோ நம்ம ரிலீஸ் பண்ணால் கவர்மெண்ட் சப்போர்ட் நம்ம பண்ணுமே, அவங்க பாதுகாப்பு கொடுப்பாங்களே, ஸோ அந்த பாதுகாப்பு என்ன நம்ம கோர்ட்டில் தானே போய் கேட்கணுன்ட்டு ஒரு ப்ராப்பர் ரூட்டில் தான் அவர் போனார். ஆனால் அவங்க கோர்ட்டு நம்ம நினச்ச அளவுக்கு இல்லாமல் அந்த தள்ளி போய் இன்றைக்கி ரிலீஸ் ஆகாமல் இருந்ததுக்கு காரணம் கோர்ட்டு அன்றைக்கி நடவடிக்கை சரியாக இருந்தால் அன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கும். இப்போ இந்த நடவடிக்கை அன்றைக்கி இருந்திருந்தா அது நம்ம இன்னொரு இடத்துல போயிட்டு வாங்கியிருக்கோம். பட் அதனால பணம் போயிடும்னோ, பணம் போனால் அவர் கவலைப்பட மாட்டார். பணம் போனதெல்லாம் பார்த்துருக்காரு. ஆனால் கௌரவம் போகிறதும் இது போகிறதும் ஒத்து கொடுக்க மாட்டார். அது எங்களுக்கு உடனடியாக த கோர்ட்டில் ப்ராசஸ் போயில நான்லாம் கொஞ்சம் குழப்பத்தில் இருந்தேன். என்ன சொல்ல போகிறாரு, படத்துக்காகவோ இல்லை மற்றவங்களுக்காகவோ வருத்தம் தெரிவிச்சுவாரோ அப்படிங்கல. மன்னிப்பு என்பது கேட்கப் போவதில்லை, நீங்கள் அதில் தெளிவாக இருங்கன்னு எங்களுக்கு தகவல் வந்துச்சு. அப்போ நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், சரி, ஏன்னா நான் எங்கள் எல்லாரை விட அவருக்கு தெரிஞ்சிருக்கு இதில் நிற்காது, இந்த தடைகள் நிற்காதுன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவங்க சொ அவர் சொல்லுவார் அடிக்கடி, அவர் குடும்பமே வழக்கறிஞர் குடும்பம், அண்ணன் வழக்கறிஞர், அப்பா வழக்கறிஞர், மாமா எல்லாம் இருக்கவங்க நிறைய பேர் வழக்கறிஞர். அவரை சுற்றியும் நிறைய அந்த இவர் வந்து வக்கீலுக்கு படிக்கல ஒழிய சட்ட திட்டங்களில் ரொம்ப தெளிவான உள்ளவர். அதனால் அவர் தெளிவாக தெரிஞ்சிருக்கு இது நிற்காது, நம்ம பக்கம் நியாயம் இருக்குதுன்னு. இன்றைக்கி படம் ரிலீஸ் ஆகிட்டு இன்றைக்கி ரிலீஸ் ஆகிட்டு பாஞ்சு நாள் ஆகிருக்கும், ஆகலை. பட் அதை பற்றி கவலைப்படலை. நாளைக்கு இதுக்கு மாறுபாடு வந்தால் கூட அவர் அப்படி தான் இருந்திருப்பார்.
இவர் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சென்சார் பண்ண படத்தை யாராவது எதிர்க்கிறாங்க, அனுமதிக்கலைன்னா குரல் கொடுத்துருக்காரு. பலருக்கு அந்த மாதிரி பிரச்சனை வரும்போது குரல் கொடுத்துருக்காரு.
ஆமாம்,
இவருக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது பலரும் அமைதியாக இருந்தாங்க, வாயை திறக்கவே இல்லை. அது அவரை டிஸ்டர்ப் பண்ணலையா?
இல் டிஸ்டர்ப் பண்ணாங்க. ஏன்னா யதார்த்தம் உலக இந்த உலகத்துடைய யதார்த்தத்தை புரிஞ்சவங்களுக்கு அந்த அதிர்ச்சி இருக்காது. ஏன்னா நம்ம லாபி பண்ணலை, எங்களுக்காக ஒரு ஆதரவு கொடுங்காட்டி யாருக்கும் ஃபோன் பண்ணியோ நீங்கள் ஒரு அறிக்கை கொடுக்கணும்னு சொன்னதே கிடையாது. சொன்னவங்கன்னா தன்னெழுச்சி அவங்களாவே தான் அறிக்கை விட்டதோ கண்டனம் தெரிவித்ததோ அவங்களா பண்ணதான். அவங்களுக்கு நன்றி வேணா நாங்கள் சொன்னோம். ஆனால் சொல்லாதவங்களை போய் அதுக்கு அவங்களுக்கு ஆயிரம் காரணம் இருக்கலாம். ஏன் சொல்லன்னு கோபம் இருந்தால் தானே கேட்கணும். அவங்க இஷ்டம்னு நினைக்கல, அவங்க அந்த எந்த காரணத்துலேயும் போகணுமே, நம்ம ஏன் அதை போய் பேசிட்டோன்னு அதை பற்றி கவலைப்படல வருது.
ஜனநாயக சக்திகள் கூட அவரும் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கார். அவர் சார்ந்திருக்கக்கூடிய அணியை சேர்ந்தவர்கள் கூட எதுவும் சொல்லலையே.
இல்லை, எல்லா இடங்களும் பேச்சு வந்துச்சு. உங்களுக்கு திராவிட முன்னேற்றத்துலேருந்து டி கே எஸ் இளங்கோவன் அவர் பேசியிருக்காரு, ஆலந்தூர் பாரதி பேசியிருக்காரு, இவர் அப்பாவு சபாநாயகர் பேசியிருக்காரு, திருமாவளவன்லேருந்து சீமான்லேருந்து எல்லாம் பேசியிருக்காங்க. நாலு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு முழு பக்கத்துக்கு முரசொலியில் இந்த பேசிய சரி அப்படின்னு ஒரு முழுப்ப கட்டுரை ஒன்று வந்துச்சு. அதாவது இதுக்கு போதுமான அளவுக்கு பேசியிருக்காங்க. இதை எடுத்துகிட்டு நம்ம இன்னொன்று, கர்நாடகாவில் இதை எடுத்துகிட்டு ஒரு போராட்டமாக தம் மாநிலத்தை அதை நோக்கி திருப்பினாங்க. இங்கே யாரும் நம்ம போராட்டத்துக்கு முஸ்லீம்படுத்தி ஒருங்கிணைச்சு அதுக்கு ஃபைட் பண்ண விரும்பலை. நம்ம நியாயமாக இருந்தால் அதை புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லத்தான் செஞ்சோம். அதனால் யாரும் போதுமான அளவுக்கு அதை சப்போர்ட் இருந்துச்சு.
படம் படத்தோட ரிசல்ட் வந்து சிலருக்கு அதில் மாறுபட்ட கருத்து இருக்கலாம். படம் கொஞ்சம் இதாகுதுன்னு சொல்ல உடனே இவரை தனிப்பட்ட முறையில் குறி வச்சு நிறைய பேச ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி ஒரு தனிநபர் விமர்சனங்கள் வருது. இவர் படத்துக்கு மட்டும் இல்லாமல் சில படங்களுக்கு அண்மை காலமாக அப்படி நடக்குது.
அவர் இருக்கிற ரெண்டு துறையுமே எந்த அளவுக்கு ஆதரவையும் செல்வாக்கையும் கொடுக்குமோ அந்த அளவுக்கு பகையும் எதிர்ப்பையும் கொடுக்கக்கூடிய துறை. சினிமா எடுத்தாலும் ரசிகருங்கிற பேரில் சில பேர் மும்முரமாக பாராட்டுறவங்க மும்முரமாக இருக்கிறவங்க இருப்பாங்க. அரசியல் அதை விட. ஆனால் ஒரு சின்ன கேப் அடைச்சி அடித்து பார்ப்பாங்க. அதை ஒரு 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 ஏக்கம் மாதிரி நடத்தி செஞ்சாங்க. அவ்வளோதானே ஒழிய இப்போ நிறைய பேர் வந்து இது என்ன இவ்வளவு குறை சொன்னாங்களே, ஏன் சொன்னாங்கன்னு ஆச்சரியப்பட்டு பேசுகிற பேட்டியெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க. அப்போது என்ன அவங்களால முடிஞ்சதுன்னா, இந்த மாதிரி கருத்துக்களை பார்த்துட்டு முடிவெடுக்கிறவங்கள தடுத்துருக்காங்க. ஐயா நல்லா இல்லையாமே எல்லாரும் சொல்கிறாங்களேன்னு போகிற தப்பாவித்தனமாக இருக்காங்கன்னா அவங்கள தடுத்து நிறுத்துருக்காங்க. இது ஒரு என்ன பலன் அவங்களுக்கு கிடச்சிருக்குன்னா, ஒரு குரூர புத்தி, வன்மம், அவருக்கு ஒரு நஷ்டம் வர்றது, அந்த பலன். ஆனால் இந்த மாதிரியான இவங்களால் முடக்கப்பட்ட படங்கள் தான் இருபது வருஷம் கழித்து அவருக்கு பெரிய பேரையும் பெருமையும் வாங்கி கொடுத்துருக்கு. இன்றைக்கி இருக்க இளைய டைரக்டர்லாம் அந்த மாதிரி படங்கள்ல இருந்தால் கற்றுக்கிட்டு வந்தேங்கிறாங்க. ஸோ ஒரு நூறு நாள் ஓடி அதுக்கப்புறம் பேசப்படாமலே போன படங்கள் நிறையா இருக்கையில், ஓடாமலே இருந்து இருபது வருஷம் கழித்து லைப்ரரியில் இருக்கிற படங்கள்லாம் எடுத்திருக்காரு அவர். ஆனால் இந்த பையன் அவனுடைய வெற்றிங்கிறது இந்த கலெக்ஷனில் இல்லை. இது பொருளாதார நஷ்டம் கொடுக்கலாம், இல்லை பொருளாதாரத்தில் முடக்க இழப்பு இருக்கலாம் ஒழிய வெற்றி தோல்விங்கிறது ஒரு படைப்பின் காலம் கடந்து எவ்வளோ நிற்கிறது பொறுத்து இருக்குது. அதை அந்த படம் பார்த்துக்கலாம்.
இப்போ ரா மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் கமல் சார். அவர் வந்து சட்டமன்ற தேர்தலில் கோவை தெற்கில் குறைவான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற முடியாமல் போனப்ப நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க, கமல் சாராவது ஜெயிச்சிருக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி அவர் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட பிறகு பெரும்பாலும் வந்து அதை விமர்சிக்கிறவங்க தான் இருக்காங்க. ஒரு சீட்டுக்காக போயிட்டு கட்சியாக இது பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க இல்லையா? உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது அவருக்கு இந்த ராஜ்யசபா எம்பிங்கிறது.
இது நம்ம ஒரு ச மக்கள் சபையில் பேசிக்கிட்டு இருந்தோம், பொதுவெளியில் பேசிக்கிட்டு இருந்தோம். அது முடிவெடுக்கிற அதிகாரம் உள்ள சபையில் போய் அங்கே பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிதுன்னா அதை பயன்படுத்திக்கிறதானே புத்திசாலித்தனம். நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் வந்து அந்த இந்தியா கூட்டணியில் சேர்ந்த பொழுது சீட்டு பிரிக்கையில் எம்பி சீட்டு நாற்பது சீட்டு அவங்களால எங்களுக்கு ஒன்று ஒதுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாத இருந்ததுனால எங்களுக்கு ராஜ்யசபா தரட்டுமான்னு கேட்டாங்க. நாங்கள் ஒரு பதினொன்று பத்து பன்னெண்டு லட்சம் ஓட்டு அதுக்கு முன்னாடி எலெக்ஷன் வாங்கியிருந்தாலும் இந்த ஓட்டு வந்து இந்த தடவை யாருக்கு நமக்கு பெரிய அந்த நாற்பது லட்சம் ஓட்டு பயன்படாதுங்கையில் யாருக்கு எதிரானதாக இருந்தால் இந்த ஓட்டு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கல, பிஜேபி மீண்டும் வரக்கூடாதுங்கிற எண்ணம் இருந்தாலும் அந்த கூட்டணிக்கு போகணும். அப்போ எங்களுடைய பத்து லட்சம் ஓட்டோட ஒரு செல்வாக்கான ஒரு தலைவர் வந்து இணையும் பொழுது அவங்க எங்களுக்கு ஒதுக்கி கொடுத்த ஒப்பந்த அடிப்படையில் கொடுத்த சீட்டு தான் ராஜ்யசபா. அது இறந்து பெறலை, அவங்க சும்மா போடல, இந்த ஒரு சீட்டுக்காக போகலை.
அந்த அப்படி போகிறதுனா அதுக்கு ரெண்டு எலெக்ஷன் நாங்கள் தனியாகவே நின்னோம். முதல் எலெக்ஷனில் என்னுடைய மொத்த பலமும் என்னன்னு தெரியாதப்போ எவ்வளோ சீட்டு வாங்கிட்டு போயிருக்கலாம். அந்த கால்குலேஷன் வரல. இந்த மாதிரி இது மாதிரி போகக்கூடாதுன்னு நினைக்கல. இப்போ ஒரு வாய்ப்பு இருக்குது. இதே நாளைக்கு பா ரா ராஜ்யசபாவில் போய் மிஸ்டர் Kamal Haasan மக்கள் நீதி மய்யம்னு டிப் ஸ்பீக்கர் கூப்பிடும் பொழுது பேசையில் அன்றைக்கி நடக்கிற விஷயத்துக்கு சொல்லக்கூடிய கருத்து இந்திய அளவுக்கு கவனிக்கப்படையில, இந்த அரசாங்கம் அதை பற்றி பரிசீலனை கட்டாயம் வரல. இவருடைய குரலுடைய வலிமை தெரியும், அந்த இடத்தோட வலிமை எப்படி. ஆனால் இதை நம்ம பயன்படுத்திக்கிறது தான் நம்ம மக்களுக்கு நம்ம தேசத்துக்கு நல்லதுன்னு ஒத்துக்கிட்டு தானே ஒழிய, இந்த எம்பி நீங்களே சொல்லுங்கள், இவர் எந்த அரசியல் கட்சியை ஆரம்பிக்க அந்த வீட்டில் இருந்தார்னா இங்கே வர்ற பாரத பிரதமர் வந்து வீட்டில் பார்த்துட்டு போகிற மாட்டாரா? அந்த அந்தஸ்து உள்ள ஒரு மனுஷன் தானே. ஒரு எம்பி பதவி அதுக்கு போதுமானதா? இது ஒரு ஒரு வாய்ப்பு பேசுகிறதுக்கு, மக்கள் சபையில் பேசுறது. உதாரணத்துக்கு நான் அண்மையில் ஒரு நடந்த சம்பவம் சொல்கிறேன். கள்ளக்குறிச்சியில் விவசாய பிரச்சனைகளை பார்க்குறதுக்கு போயிருந்தார். இல்லை ஆறுதல் சொல்லிட்டு வரும்பொழுது ப்ரெஸ்ஸு மீட் பண்ணார். பேசிக்கிட்டு இருக்கையில் ரெண்டு நேஷ்னல் மீடியா இவர்கிட்ட வந்து பேசினாங்க. அவன் கேட்டதுக்கு ப மதுவிலக்கை பற்றி ஒரு பதில் சொன்னார். சொல்லி முடித்த உடனே அன்றைக்கி சாயந்தரமோ அடுத்த நாளோ பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் நட்டா காங்கிரஸ் தலைவர் கார்கேக்கு கடிதம் போடுறாரு. உங்கள் கூட்டணி சேர்ந்த Kamal Haasan அவர்கள் போய் மதுவிலக்கு எதிர்ப்பாக பேசியிருக்காரு, வெந்த புல்ல வேலை பேசுகிறாருன்னு விட்டுறாரு. நான் நினச்சேன், இவர் வந்து கள்ளக்குறிச்சியில் ஒரு பேசின ஒரு பேச்சு இந்தியாவின் மிகப்பெரிய கட்சியின் தலைவரை இன்னொரு பெரிய கட்சி தலைவர் கடிதம் போட வைக்கணும்னா இவர் குரல் வலிமை என்ன, வேல்யூ என்ன? சின்ன கட்சி பெரிய தலைவர், அந்த பஞ்சத்தில் வரும்ல சின்ன கல் பெத்த பிஸ்னஸ்ங்கிற மாதிரி இது கட்சி வேணா சின்ன கட்சியோட தலைவர் வந்து இங்கே தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இருக்க முக்கியமான பெரிய தலைவர், ஓரளவுக்கு தகுதியும் அந்தஸ்து உள்ளவர்.
சின்ன கல்.
ஆனால் இவருடைய குரல் கள்ளக்குறிச்சியில் ஒரு ரோட்டில் ஒரு நிருபர்கிட்ட சொன்னது இந்தியாவில் மேலே பெரிய கட்சியில் பேச வைக்கும்னா பார்லிமெண்ட்டில் போய் பேசினா என்ன எப்படி இருக்கும்? அந்த வாய்ப்பை நம்ம விடுவானே. அது இந்த இந்தியா மாதிரி ஒரு ஒன்றிய அரசாக பல மாநிலம் பல பிரதி மொழி சார்ந்தவர்கள் சேர்ந்து வாழும் பொழுது மத்திய அரசுக்கிட்ட சகல அதிகாரம் இருக்கையில் நமக்கு தேவையானது கிடைக்கணும்னா நம்முடைய வலிமையான ஒரு லீடர் வேணும். இங்கேருந்து வலிமையான பிரதிநிதி இருக்கணும், பேசி வாங்கணும். ரொம்ப ஒத்துழைச்சா செய்வாங்க. கொஞ்சம் முரண்பட்டோம்னா மாட்டாந்தாய் மனப்பான்மை நடத்துவாங்களா நடத்துவாங்க. நம்ம நம்மளை காப்பாற்றிக்க நம்ம ரொம்ப போராட வேண்டியிருக்கு. சின்ன சின்ன முரண்பாடுகள்லாம் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளோ நிதிகள் நிறுத்தி வைக்கப்படுது, எவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க, இதெல்லாம் கேட்கும் பொழுது ஒரு வலிமையான ஆள் கேட்கும் பொழுது மக்களுக்கும் போய் சேரும், அவங்களுக்கும் உறுத்தும். ஸோ இந்த இடம் மக்களுக்கு பயன்படுத்த ஒரு வாய்ப்பாக தான் அவர் பார்த்து போனார் ஒழிய அவர் ஆசைக்கு போகணும்.
திமுகவும் சரியில்லைன்னு தான் கட்சி ஆரம்பித்தார். இப்போ அடுத்து வரப்போகிற அசம்பிளி எலெக்ஷனில் ஸ்டாலினை முதலமைச்சராக்கிறதுக்கு ம மக்கள் நீதி மையம் உழைக்க போதா?
இது திமுக சரியில்லைன்னா திமுகவுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இல்லை, எந்த இருக்கிற அரசியல் சிஸ்டத்துக்கே மாற்ற ஆரம்பிக்கப்பட்டது.
இல்லை திமுக அதிமுக உள்ளிட்ட இருக்கிற எல்லாரும்
இங்கே வந்து கம்யூனிசம் இருக்குது, கேபிட்டலிசம் இருக்குது, சோசியலிசம் இருக்குது, திராவிடம்னு பேசப்படுது. இவ்வளோ இசங்கள், சித்தாந்தங்கள், ஒரு சித்தாந்தத்துக்கு செய்யக்கூடிய விஷயம் இன்னொரு சித்தாந்தத்துக்கு முரணாக இருக்குது. இப்படி இருக்கையில் மாற்று அரசியல் ஒன்று வேணுங்கிறத சென்ட்ரிசம்னு ஒரு அரசியலோடு வந்தார். மையம் முன்பு எது சரியோ அது எந்த சித்தாந்தமாக இருந்தாலும் ஓகே, எது தவறோ அது எந்த சித்தாந்தம் இருந்தாலும் எதுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பொதுவான புதிய கொள்கையோடு வரும்பொழுது அதை க அந்த அந்த கொள்கையை கொண்டு மக்கள்கிட்ட சேர்த்து கட்சியை கட்டமைச்சு உடனடியாக ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு வாய்ப்பு இல்லாத நேரத்தில் நாம் வந்து அந்த அத்தனை கட்சிக்கு மாற்றாக மாற்றாக வந்தோம். இப்போது தேசிய அரசியல், மைய அரசியல் வலிமை இதை பார்க்கையில் இம்மீடியட்டாக நம்ம பா நம்ம பாதிக்கப்படுறது மத்திய அதை மாற்றுவதுக்கு வரும்பொழுது இந்தியா கூட்டணிக்கு போகிறோம். எது முக்கியங்கையில் இப்போ இங்கே திராவிட தமிழகத்தை தாண்டி, முன்னேற்ற கழகத்தை தாண்டி இந்த மக்களுக்காக தமிழகத்துக்காக வலிமையாக பேசக்கூடிய அரசியல் கட்சி இல்லை, தைரியமான அரசியல் கட்சி இல்லை. அப்படிங்கிற நாம் இந்த நேரத்தில் அவங்க கை கொடுக்கணும். அதான மற்ற என்ன நடந்துச்சு எது போச்சுன்னா ரெண்டாம் பட்சம் ஆயிரும். அதான உலக வழக்கமே, எது எப்போ அவசரமோ அதுக்கு தானே சேருவோம்.
இல்லை, பிஜேபியை வீழ்த்துவதற்கு இந்தியா கூட்டணின்றதுல ஒரு லாஜிக் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் திமுக அப்படிங்கிறதுக்கு என்ன லாஜிக் இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு திமுக நாங்கள் அந்த கூட்டணி தானே இருக்கிறோம். இப்போ இப்போ நடந்த ஆட்சியில் நடந்த விஷயங்களில் எங்களுக்கு உடன்பாடுகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி நாங்கள் சொன்னது அவங்க செஞ்சுருக்காங்க. மா மகளிருக்கு உதவித்துவங்கிற ச ஒரு சிந்தனை முதல்ல அறிவித்தது வந்து இவருங்கிறதும் இது பலரால் வந்து விமர்சிக்கப்பட்டதுங்கிறதும் ப்ராக்டிக்கலாக தப்புன்னு சொல்லப்பட்டதும் பார்த்தப்ப எங்கள் கொள்கையில் இருக்க உண்மையை புரிஞ்சுட்டு இப்போ அவங்களுடைய அறிக்கையில் சேர்த்தது இல்லாமல் செயல்படுத்தினாங்க. அப்போ நம்ம திட்டங்களை நம்மளால் உட்கார்ந்து செய்ய முடியாத இடத்துல உட்கார்ந்துருக்க செய்வாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுல என்ன இருக்குது? ஆனால் இருபத்தாறில் இருக்கிறதுல இவங்க வர்றது பெட்டர் அப்படிங்கிற நம்ம சப்போர்ட் பண்ணுறோம்.
ஸ்டாலின் வேணுமா வேணாமாங்கிறது தான் இந்த இருபத்தாறு தேர்தல். ஸ்டாலின் வேணுங்கிறது அவங்க நிலைப்பாடா?
இப்போ தமிழகத்துக்கு திமுக வேணுங்கிறது என்னுடைய கருத்து. மற்ற எல்லாரை விட திமுக வேணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதனால திமுக சப்போர்ட் பண்ணு.
ஓகே. திமுகவோட கூட்டணி கட்சிகள் எல்லாரும் தவெகவை விமர்சனங்கள் அப்படிங்கிற பேரில் கடுமையாக கேள்விகள் கேட்குறாங்க. அவங்க டே டு டே கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. மக்கள் நீதி மய்யம் அமைதியாக இருக்கு.
இல்லை, அவங்களுக்கு எங்களுக்கு அரசியலை கை யார் கைப்பற்றணுமோ போட்டி இல்லை. நாங்கள் ஒரு புது கட்சி, எங்கள் தலைவர் சொன்ன புதிய கட்சி வந்திருக்காங்க, அவங்களுக்கு இப்போ நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னாரு. இது நம்முடைய காலகாலமாக நம்மளோட ஒரு கல்ச்சர் இருந்துச்சு. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காங்கிரஸ் ஆட்சிக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் முதல் முதலாக வரும்பொழுது காமராஜர் சொன்னார், இப்போ தான் ஆட்சிக்கு வந்திருக்காங்க, ஒரு ஆறு மாதத்துக்கு அவன்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க, செட்டில் ஆகட்டும், அவன் என்ன பண்ணான்னு பார்ப்போம்னு விமர்சனத்துக்கு தர கொடுத்த ஒரு மாபெரும் தலைவர் இருந்த ஊர் இது. இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க, ஒன் இயர் ஆச்சு, அவங்க இப்போ தான் கட்டமைப்பில் உருவாக்கிட்டு இருக்காங்க. அவங்க எதுக்கு எதிரானவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ நான் அவங்க வரட்டுமே, செட்டில் ஆகிட்டு வரட்டும், எங்கே நேருக்கு நேர் வரும்பொழுது பேசுவோம். இப்போ வந்து நம்ம விமர்சனம் பண்ணுறதுக்கான அவசியம் இல்லாமல் இருக்குது, சப்போர்ட் பண்ணுறதுக்கும் அவசியம் இல்லாமல் இருக்குது. அதனால தான் நாங்கள் அதை பற்றி பேசுகிறது.
ஏன் எனக்கே ஒரு கேள்வி வருதுன்னா, இங்கே கமல் சார் பண்ண ப்ரெஸ் மீட்டில் நானே ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், கட்சி தொடங்கியிருக்காங்களேன்னு கேட்டதுக்கு என்னுடைய தம்பி தான், நான் இங்கே வந்து தான் என்கிட்ட வாழ்த்து வாங்கிட்டு போனார், முதன் முதல்ல என்கிட்ட தான் சொன்னாருன்னுலாம் சொன்னார்.
ரெண்டு பேருமே தனிப்பட்ட முறையிலையும் நட்பு இருக்கக்கூடியவர்கள்னு தெரியும். அரசியல்லையும் அவங்களோட பயணிக்கிற வாய்ப்பு ஏதாவது இருக்கா? அதனால இந்த அமைதியா?
இருக்கு. அந்த அந்த இடத்துல இதே இடத்துல நாங்கள் கட்சி ஆரம்பிக்க எல்லா கட்சிகிட்டையும் சொல்லிட்டு ஆரம்பித்தோம். ஒவ்வொரு கட்சியாக போயிட்டு போயிட்டு பேசிட்டு வந்தார். சீமானு ஐயோ அவர் என்ன என்ன தேடி வர்றது, நானே வரேன் நீங்கள் வந்தார். இந்த வாசல்லாம் சொன்னார், நீங்களும் த அவரும் ஒன்று சேர வைக்கலான்னு. அப்போ சீமான் சொன்னார், அண்ணனோட சேர்ந்து பயக்கிறது எனக்கு என்ன கஷ்டம்னாரு. ஆனால் கொஞ்சம் பொறுங்க, அவசரப்பட நான் என்ன கொள்கை சொல்ல போகிறேன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கன்னாரு. அது மாதிரி இப்போ அவர் இவர்கிட்ட ஆட்சி வாங்க வந்தவற்றில் இவரே ஒரு மேடையில் நீங்கள்லாம் அரசியலுக்கு வரணும்னு சொல்லியிருக்காரு. சாதாரணமாகவே அவர் மாணவர்கள் முதற்கொண்டு அரசியலுக்கு வரணும்பார். இந்த அரசியல் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கல, எல்லா தரப்பும் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறவருடைய வாதம். அப்படிங்கிற விஜய் அவர்களையும் அரசியலுக்கு வான்னு கூப்பிட்டுருக்காரு. அப்படி கூப்பிட்டவர் வந்து அவர் என்ன செய்கிறாருன்னு பார்க்கையில நமக்கு உடன்பட்டால் பாராட்டலாம், உடன்படனா முரண்படலாம். இப்போ அது என்ன பண்ணுறாருன்னு பார்த்துட்டு தான் பேச முடியும்.
இதுவரை அவருடைய கொள்கைகளை அறிவிச்சிருக்காரு, அவர் நிலைப்பாடுகளை மேடை போட்டு பேசியிருக்காரு. அதை பற்றி கமல் சார் என்ன சொல்லியிருக்காரு?
என்ன அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிஜேபிக்கு எதிர்னு சொல்லியிருக்காரு, திமுக எதிர்னு சொல்லியிருக்காரு, வேற ஒன்றும் சொல்லலை. பிஜேபிக்கு எதிரை பற்றி எங்களுக்கு ஆட்சேபம் பண்ணல. திமுக எதிர்னு சொல்கிறது அவருடைய உரிமை. அதை இப்போ ஏன் திமுக எதிர்னு சொல்லி நாங்கள் போய் சண்டை போட முடியாது, அது திமுக சண்டை போடும். அடுத்து வரட்டும் பார்ப்போம், நெருங்கி வரட்டும்.
இல்லை, உங்க நீங்களும் மாற்று அரசியலை முன் வச்சு இருபத்தொன்னுல வந்தீங்க, அதே ஒரு மாற்று அரசியலில் இருபத்தாறுல அவர் வர்றாரு.
மாற்று அரசியல் நாங்கள் எப்போ சொன்னேன், சென்ட்ரிசம்னு சொன்னேன். அதாவது தொழிலாளர்களுக்கு, தொழில்கள் செய்பவர்களுக்கு சுதந்திரம், அது முதலாளித்துவம் மாதிரி இருக்கும். தொழிலாளர்களுக்கு உரிமை, அது கம்யூனிசம். இரண்டுமான ஒரு சித்தாந்தம் தான் இனிமேல் இந்த உலகத்தில் இருக்க முடியும். பரிபூர்ண கம்யூனிசமாக இருக்க முடியாது, பரிபூர்ண கேபிட்டலிசம். அப்போ இரண்டும் கலந்த ஒரு புதிய சித்தாந்தம்னு சொல்லிக்கிட்டு வந்தோம் இல்லையா? அவர் இப்போதைக்கு எதிர்ப்புகளை சொல்லியிருக்காரு. நிலைமையோ ஆதர கொள்கையோ என்ன சொல்லலை அவர். சொல்லட்டும் பார்ப்போம்.
நன்றி சார்.
நன்றி.